இந்த ராகத்துல ரெண்டு, முதல்ல இந்த ராகம் விடுற ஆள் அது தனி. அப்புறம் முதல் பாட்டு எடுக்கிறது அதில் ரெண்டு ஆள் தனி. அதுக்கு 20 ஆள், 25 ஆளுக்கு இந்த பாட்டு, ரெண்டாவது பாட்டு பாடிட்டு அப்புறம் கால் மெட்டு. கால் கலந்து. பார்த்தா ஒரு வசதியும் இருக்கு. இப்போ தொண்டாமுத்தூர் மாரியம்மன் கோயிலுங்க இன்னைக்கெல்லாம் பெரியவங்க இருக்கிறா சாமி. வெள்ளாம்பழத்துக்காரர் வந்து ஆடுறாங்க. இந்த பாட்டை தான் ஆடுறாங்க. அப்புறம் இந்த ஆளுங்க எல்லாம் நல்லா சூப்பரான ஆளுங்க.
உனக்கு வேணும்னா எப்படி வேணாலும் பேசலாம். ராம்பா.
சாமி.
அங்க இந்த நேரு நல்லா பார்த்து இது சொல்லணும். வணக்கம் சொல்லிரு. வணக்கம் சொல்லிரு. அப்படி இல்ல, அப்படியே உட்காரு. அப்படியே உட்காரு. வணக்கம் சொல்லிரு.
சாமி வணக்கம்.
உனக்கு வந்து என்ன இந்த இதுல பதிவு பண்ணி காலகாலத்துக்கும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதை வந்து நீங்க பதிவு பண்ணீங்கன்னா அது அப்படியே வந்து பதிவாயிக்கி. நீங்க சொல்லுங்க.
நான் ஏகதேச இப்பெல்லாம் மறந்துட்டு.
சரி, தெரிஞ்சது சொல்லலாமில்ல.
என்ன கும்மி பாட்டுங்களா இல்ல?
கும்மி பாட்டுனாலும் சரி, உங்களுக்கு என்ன ஒரு கதையோ மத்தது ஏதாச்சும் வந்து நீங்க காட்டுகளுக்குள்ள போனீங்கல்ல?
ஆமா.
காட்டுகளுக்குள்ள போகையில ஆனையோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருப்பீங்க.
அது வேணும் சொல்லுங்க.
அப்புறம் காடு வாச்சர்கள் எல்லாம் வந்து போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க, அவங்க கூட பழகுனது.
ஆமா.
இதையெல்லாம் சொல்லுங்க.
அப்படிங்களா? சாமி, தலக்காடு என்னது ஒருத்தர் தான். சாலை தான். அந்த சாலைக்கு மேலே ஒரு துண்டு. அப்புறம் அதுக்கு மேல இருக்கிற காடு கிழக்கு மேற்க வேலி. வேலியில பாட்டு காட்டு விட்டு அந்த காட்டுக்குள்ள வரும்போது நான் தெரிஞ்சுக்குவேன். தெரிஞ்சுட்டு நெருப்பு சாலைக்கு தெம்பர் தலையில. அது தள்ளி விட்டு அவர் தலை நிக்கா. இது வரும்.
யாரு?
பெரியவர்.
யானைன்னு சொல்ல மாட்டீங்க.
யான் பெரியவர் தான் முதலாம்.
பெரியவர்னு சொல்லுவீங்க.
ஆமா. அப்படி சொல்லும் போது அது வந்து தெம்பரமா நின்னு அடுத்த காட்டுக்குள்ள.
சாமி, நான் இருக்கிறது ஒருத்தன் தான். இது திங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மகராசன் சாப்பிடு. என்னைய ஒரே மிதி, ஒரு தப்பு. ஆனா மக்க புள்ளத்தை ஒருத்தருக்கு கொடுத்துறாத. நான் இருக்கிறது ஒருத்தன் தான். யாருமே அண்ணனா தம்பியா சித்தப்பனா பெரியப்பனா யாருமே இல்லை. ஆனா இந்த வேடன் நம்பி, இந்த பத்திரகாளியை நம்பி ஒருத்தன் தான். எனக்கு யாரும் உதாரணம் இல்லை. உங்க பெரியும். அதுதான்.
எதுக்கு வேடன் அப்படின்னு சொல்றீங்க?
எங்களோட குலதெய்வம் அதுதான் முன்னாடி.
ஓ, வேட்டைக்காரன்.
ஆமா.
ஓ.
வேட்டைக்காரன் தான். எந்த நேரம் வேட்டைக்குன்னு கூப்பிட்டா நேரங்காலம் இல்லை, அப்படி போயிடுவோம்.
ஓ, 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 ஓ.
ஊர் மூப்ப குழலு கைக்குள்ள இருக்குது. அவன், அட யாரோ வார வாரம் வாங்க சாமி, மேலே போயிட்டு வரல. அப்படியா? அப்புறம்
உங்க மலையில மேல வந்து கோயில் வந்து என்ன கோயில்?
மேலே போக வழி இல்லையா. மேலே போய் கால் தடத்துல போய், அப்புறம் வண்டி தடம் இப்படி வருதுங்க மேற்குமான. அப்புறம் அந்த வண்டி தடத்துல ஏறிக்குவோம். ஒரு முக்காலுக்கு மூங்கமடை கூட்டம் போறா அப்படி. அவ்வளவு தூரம் போய் மேல ஒரு தடம் போகு, வண்டி தடத்திலே மேற்க ஒரு தடம் நார்த்தாம்படிக்குன்னு இருக்குது. அதுல போனா முழுய வண்டி தடம்.
ஓ.
முழுய வண்டி தடம். அப்புறம் அங்க போய் ரெண்டு பேரும் இருக்குங்க. ரெண்டு பேரும் இருக்கையில இப்படி தெற்குமான போனா குள்ளநூத்துன்னு இருக்குது. அது வண்டி தடம் தான். ஒரு தண்ணி, பாறையில ஒரு தண்ணி. அதை எவ்வளவு மாடா மனுஷனா குடிச்சாலும் பாறையில தான் தண்ணி. அது போயிட்டே இருக்கு, குறவெல்லாம் இல்லை.
குறைக்காது.
குறையவே குறையாதுங்க. ஒன்னொன்னா மாடு போய் குடிச்சுக்க வேண்டியது போய் போய் அது இருந்த மாதிரியே தண்ணி இருந்துகிட்டே இருக்கு.
அது குள்ளநூத்து.
குள்ளநூத்து.
ஓ, இப்ப உங்க கரடிமடையில அடிவாரத்துல இருக்குதா, மேலையா?
நடுமலையில. தெம்பரத்து முடமாத்தி பாரத்துக்கு சேர்ந்தது.
ஓ, அந்தால வீட்டுக்கு.
அந்தால வீட்டுக்கு. இப்ப தண்ணிக்கு ஒரு நாலு அணைப்பு. கிளிக்கணவாயின்னு இருக்குதுங்க. இப்படி போய் அப்புறம் கிழக்குமே காண, அதுல இருந்து வடக்குது கரடிமடை வீட்டுக்கு சேர்ந்தது. அந்த அணையிலேருந்து தெற்கு இறங்குனா சோளக்கார வீட்டுக்கு சேர்ந்தது.
அப்புறம் சிவராத்திரிக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சிவராத்திரிக்கு.
இப்ப சிவராத்திரி இந்த மாசம் வருது இல்ல சிவராத்திரி?
ஆமா.
அப்புறம் அங்க மலைக்குள்ள இருக்கிற கோயில் இது, நீங்க போய் சிவராத்திரி பண்றது?
ஆஹா, அது இல்லை. எங்களுக்கு அது இல்லை. ஏதாவது இங்க செஞ்சா இவங்க ஆளுக்கு பூரா பளிச்சுன்னு சேர்ந்து அது ஏதோ பொதுப்படியாத்தான் செய்யணும்.
தனியெல்லாம் இல்லை.
தனியால இல்லை.
ஓ, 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 ஓ. இப்ப மத்திபாளையத்து அங்க இருந்து இது தண்ணி வந்து ஊருக்குள்ள வருது இல்ல?
அது வேறங்க. அது எங்களுக்கு சேர்ந்த தண்ணி.
அது எங்க இருந்து வருதுன்னு சொல்லுங்க.
அது மேலிருந்து வந்து நீலியம்மா சோனை இப்படி மேற்கு பார்த்து உட்கார்ந்து இருக்குங்க. நம்ம கேட்ட போல.
என்ன சாமி அது?
நீலியம்மா.
நீலியம்மன்.
நம்ம கேட்ட போல உட்கார்ந்து இருக்குது. உட்கார்ந்து அந்த அடிவாரத்துல சம்மணம் போட்டு உட்கார்ந்து இருக்குங்க. ஒரு கால் இப்படி தொங்குட்டு இப்படித்தான் அந்த பாத்துல அடியில
கீழே
மேக்க வந்து அப்புறம் கீழே. கரடிமடை சேர்ந்த தண்ணி தான் அது. அப்புறம் இந்த நர்ராசோட அப்பாரு என்னமோ, மத்த வருஷம் நர்ராசு இருந்தது இல்ல, அவரோட அப்பாரு. எங்க ஊர் ஒக்கலிக்கவுண்டர் தானே எல்லாம் சேர்ந்து. அவங்களுக்கு தண்ணி இல்லை. கரடிமடையில பாத்த கிணறுல தண்ணி, பைப்புகளெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிற நேரத்துல அங்கிருந்து மத்திவாரத்துல இருந்து ஒரு 10 ஆள் வந்து எங்க ஊர் கவுண்டர்கள் எல்லாம் வரவழைச்சு ஒரு மேடையில் உட்கார்ந்து, சரிங்க, உங்களுக்கு பாத்த கிணத்துகள் எல்லாம் தண்ணி இருக்குது, உங்களுக்கு சௌகரியம். மத்திவாரத்துக்கு உங்களுக்கு ரொம்ப கண்டிஷனா கிடக்குது, எப்படி வழி? நீங்க எல்லாம் யோசனை பண்ணி பெரியவங்க எல்லாம் சொல்லுங்க. சரி, இப்ப அது என்ன செய்யலாம்? ஆனா எங்க ஊர் காட்டுக்குள்ள தான் அந்த தண்ணி கீழே வந்துட்டு லாஸ்ட் காட்டுக்குள்ள ஒரு அணை, பெரிய அணை கொடுத்து குட்டை நிறுத்திட்டாங்க. வார ஆடு மாடு மனுஷால குடிச்சுக்க வேண்டியது.
குடிச்சுக்க வேண்டியது. எப்பவும் பத்தாது.
அந்த வேலையே வத்துறதே இல்லை.
வத்துறதே இல்லை.
மடைக்காடுன்னா பேருங்க அதுக்கு. அப்படி இருக்கிற நேரத்துல, சரியப்பா, இல்லை பார்த்து சொல்லுங்க. நீ கவுண்ட மூடெல்லாம் வந்து தெற்கு ஓட்டு மனுஷன், இத்தனை கவுண்டருக்கெல்லாம் சேர்ந்து வந்து நம்மளை தஞ்சம்னு கேட்கறாங்க எல்லாம். எல்லாம் என்ன சொல்றீங்க?
யாரோ பெரிய பார்த்து பேசுங்கப்பா. நாங்க என்ன, நீ கூப்பிடுறதுக்காக வந்து கூட்டம் அப்படி இருக்கிறோம். ஆமா, எது இல்லாட்டி தண்ணி வேணுமல்ல அப்படின்னு ஒத்துட்டாங்க. ஒத்து அப்புறம் அங்க அப்பெல்லாம் வாய்க்கால் தான். கல்லுலயே பாய் புடிஞ்சு வாய்க்கால் மேல இருந்த. அப்புறம் அப்போ கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருந்துட்டு மறுபடி பைப்பு, அந்த 7 இன்ச்சு பைப்பை போட்டு அங்கங்க மாத்தி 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 ஊருக்கு ஒரு லைனு. அப்புறம் காடு இருக்குதாங்க, அந்த நேரம் மேவரத்தில் பதுக்கி அங்க ஒரு சென்டரில் வந்து ஒரு பிரிவு போட்டு இந்த ரெண்டு பைப்பு வார ஆடு மாடு குடிச்சிக்க வேண்டியது. இதே ஒண்ணு, எந்த நேரம் வந்தாலும் தலையில் தண்ணி இருந்துடணும். இல்லாட்டி நாங்க எல்லாம் பொறுக்க மாட்டோம். ஆளுக்காள் இந்த தலையே முடிச்சிட்டாலும் அடுத்த தலைக்கு அதே சொல்லிட்டு இருக்கணும். அப்படி இருந்தா ஒத்து பேசி எடுத்து போங்க. இல்லை அப்புறம் நாளுக்கு நாள் என்னன்னு தான் சொந்தம்னா தேங்காய் உடச்சு போடுவோம். அந்த பேச்சு உண்டு.
பொதுவு இது.
பொதுவு. ஆனா ஒரு 4 நாளைக்கு எங்க ஊருக்கு மாடை வாச்சு, ஆட்டை வாச்சு, மனுஷனு வாச்சு, இங்க வந்து தண்ணி இங்க கதாலம் பண்றீங்க பேச்சு வந்துச்சுன்னா ஒரு 10 பையங்க போய் சமைச்சிட்டு போய் தட்டி போடுவோம். அதே பேச்சு. இல்லையப்பா, அப்படி இல்லை.
இப்பவும் வந்து மத்திபாளையத்துக்கு தண்ணி வருது.
மத்திபாளையத்துக்கு தண்ணி.
இப்பவும் அதே தண்ணி.
ஆமா. ஆனா கரடி மாடுக்கு இல்லை.
ஏன்?
எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆமா. அப்புறம் தேர்தல் போட்டு அப்படி விட்டுட்டு இருந்து கொஞ்ச நாள் இந்த கவுண்ட மூடதான் பெரிய கவுண்டெல்லாம் போயிருச்சு. ரெண்டாவது நடராச கவுண்டனுக்கு கொஞ்சம் வல்லு புத்தி, என்ன செய்கிறாங்களோ எப்படி செய்கிறாங்களோ நாம் எதை பேசுறதுங்கிற பேச்சு தெரியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் சுத்திலையுமே கம்பி வேலை போட்டு மாடு போகாதால பண்ணிட்டாங்க. அப்புறம் தேர்தல் போட்டு இப்போ நான் மாடு ஓட்டுறேன், நம்மளுக்கு எனக்கு தெரியும் அங்க இந்த வேலை. சாயந்தரம் வந்து யாரும் சொன்னா, "ஏ, இன்னும் மட்டும் பாட்டுக்கிறதா, இந்த நேரத்துல சொல்றதா, ஆ? நம்மளாம் லூசு." அவங்க அந்த வேலை பண்றதுக்கு பூரா கம்பியெல்லாம் தட்டி எறிஞ்சுடா அப்படின்னு போட்டு எல்லாம் அங்கங்கே கல்லுகள் போட்டு போட்டு அமுச்சிட்டு அப்புறம் மாடு சராங்க போய் குடிச்சுக்க வேண்டியது. ஓ, இப்படி பண்றாங்கன்னு சொல்லி ஆளை விட்டு பார்த்தாங்க. ஆள் விட்டு பார்த்து அடிச்சு அடிச்சும் போட்டாங்க. போய் நடராசோட சொல்லு. நடராசு, ஆமாம், அப்புறம் அவங்களுக்கு ஒரு அதிகாரம் தண்ணி. அவங்க காட்டுறதுக்கு விட்டாத்தான், குடிக்கிறதுக்கு விட்டாத்தான் நம்மளுக்கு தண்ணி. ஆனால் கொஞ்ச நாள் ரொம்ப சாணியோடையும் சப்பரத்தோடையும் எல்லாம் வடி போட்டு குடிச்சாங்க சாமி. ஆமாம், மாடுக்கு போய் மல்லு ஊத்தோ, சாணி போடும்.
அதையே வடிச்சு குடிச்சுக்க வேண்டியது.
ஆமாம், எல்லாம் வடிகட்டி வடிகட்டி தொட்டியில் இறங்கி இறங்கி கீழே வந்து இவங்க சேர்றதுதான்.
அப்ப பட்டி மாடு மேய்க்கிறதுக்கெல்லாம் கிடம் இருந்ததா? மலைக்குள்ள தான் மேய்க்க போவீங்களா?
மலைக்குள்ள தான்.
இப்ப பாசு இல்லைங்கிற காலத்தை வந்து இப்ப யாரும் போறது இல்லை.
ஆமா.
இப்ப அந்த மாடுகள் எல்லாம் நிறைய வித்துட்டாங்க.
எல்லாம் வித்துட்டாங்க.
பாசு இருந்ததுன்னா
இந்த அம்மா நடராசோட சம்சாரம் தான் பண்ண வேலைங்குது. சாமி, படி கொடுத்தா தானே பண்ணை நடக்கும். இந்த வாட்டி 8 நாள் சொருக்கா படி, அதுக்குள்ள மாதிரி பேசி 8 நாள் சொருக்கா. குறியாட்டுக்கு ரெண்டு ஆளு, வெள்ளாட்டுக்கு ரெண்டு ஆளு, மாட்டுக்கு நாலு உருப்படி மாடு, எட்டு ஆளு. அப்புறம் நாலு வெல்லம், மூணு வெல்லம். ஒரு வாரத்துக்கு என்ன சாமி செய்வாங்க? இப்படி பண்றதுனால அப்புறம் அதுலேயுமே இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஆளு வாங்காமையா அந்த ஆளு வித்து திங்கிறதுக்கு வேண்டி போன வாரம் வாங்கிக்கிறியா லேச்சு அப்படி மாற்றி அதெல்லாம் குழப்பாட்டம் பண்ணிட்டாங்க. அப்புறம் சேல் போட்டு இந்த வெள்ளாட்டுகளை சேர்ற குழப்பம் ஆகிட்டாங்க. மூப்பர் வடிவேலம்பாளத்துக்கு மோளபாளத்துக்கு எல்லாம் கரெக்டான வருது. அநேக ஆட்டுகளை பிடிச்சிட்டு வச்சாங்க. அப்புறம் ஒரு வாட்டி நல்லா ஆட்டுக்கு விட்டுருந்து கிடாய்க்கு, குறி கிடாய்க்கு. நல்லா கொம்பு இருக்கு கிடாய். 5 வருஷம் 4 வருஷம் இருக்கு. இப்படி இன்னும் மொத்தக்கரை ஆட்டம். நாலு உருப்படி பிடிச்சிட்டு வெள்ளிக்கிழமை சந்தை வந்துடுது. வெள்ளிக்கிழமை சந்தை வந்து
வாங்கிட்டு நானே போறது.
அப்புறம் சதாசிவ கவுண்டர் தான் காட்டி கொடுத்தது. சதாசிவ கவுண்டர் குப்பனூர்காரரு. பார்த்தா நாலும் வண்டி எருது மாதிரி இருக்குங்க. அப்புறம் ஆளை பார்த்தா அது மூப்புறது ஒரு வாடையே தெரியுமில்லங்க. அப்படி பார்க்குற போது, ஏய், என்ன விலை? அன்னைக்கு
ஐயோ, கொடுக்காத கொடுத்து புடிச்சிட்டு போ அப்படி.
இல்லை, இல்லை, இல்லை.
என்னன்னாங்க?
நாலும் சேர்ந்து 130 ரூபா சொல்றாங்களா.
130 ரூபா.
அன்னைக்கு விலை இல்லைங்க.
அது
30 ரூபா, 40 ரூபாய்க்குள்ள. 130 ரூபா சொல்றாங்க. இவங்களுக்கு சென்றா இந்த மாதிரி இந்த
ஆடு குத்துப்பீகள் மாதிரி இருக்குது ஆடுக, விலை 130 சொல்றானே, இவன் பண்டக்காரனா, பண்டம் வச்சிருந்தவனா?
அப்புறம் ஓட்டு. எந்த ஊர் ஆடு? மத்திபாளையம் சாமி. சரி, மத்திபாளையமா? எத்தனை ஆடு வளர்த்துற? நாங்க ஒரு மேப்பா வளர்த்துறோம் சாமி. ஆஹா. ஆடு ஒன்று எத்தனை உருப்படி இருக்கு? ஒருத்தனுது 100 இருக்குது, ஒருத்தனுது 50 இருக்குங்க, ஒருத்தனு 150 இருக்குங்க. சரி. 30 ரூபா கழிச்சு 100 ரூபா வாங்கிக்கோ. நாலுக்கு 25, 25 போட்டு. சரி, சரி.
அதுக்கும் சரி.
அதுக்கும் சரி. ஏதாவது செலவுக்கு வேணுமா? தந்தைக்குன்னு பரவாயில்ல. 30 ரூபாய்க்கு கொடுத்துட்டு.
எத்தனை வருஷமுக்கு?
அது அன்னைக்கு இருக்கும்போது பெரிய கவுண்டை படுத்துருச்சு.
அப்ப 10, 30, 40 வருஷமுக்கு இல்ல?
இருக்குங்க.
40 வருஷம் தோக்காது.
40 வருஷம் தாண்டி இருக்கணும்.
அது, அது, அது.
அப்புறம், ஓ, சரி, இந்த செலவு பண்ணி அடுத்த ஆளுக்கு கொட்ட ஓட்ட வேண்டாம், நீங்கள் ஓட்டுவாங்க. ஆளுக்கு ஒன்று பிடிச்சி அடிச்சுவாங்க சொல்லி புடிச்சிட்டு வந்துக்கிறாங்க. புடிச்சிட்டு வர்றோம்னு. அப்போ இப்படி போனாலும் இல்லைங்க. புடிச்சிட்டு வர்றோம்னு. வீட்டு போன் இருக்குங்க. பெரிய பெரிய இடத்துல வீட்டு போன் இருக்குங்க. அந்த ரவுண்ட் அடிச்சு பேசுற போனு.
அது வீட்டுல தான், ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இருக்கு.
இருக்குங்க. வீட்டுக்கு வந்து போன் அடிச்சு, அப்போ அவங்க என்ன போனாத்தானுங்க நான் குட்டி இல்லை, இத்தனை உருப்படி காணோம் சொல்லுவாங்க. அவங்க போறதில்லை. மேஸ்திரி தானே போய் பார்த்துக்கிறாங்க. அப்புறம் போன இந்த மாதிரி நாலு கிடாய் பேசி விட்டு அவங்க தான் பிடிச்சி வர சொல்லியிருக்கிற, ஒரு 30 ரூபா அவங்க கையில் கொடுத்து குட்டி தின்ட்டு ஓட்டி வாங்கடா சொல்லி வந்துக்கிறேன். அப்படிங்களா அப்படின்ட்டு அவன் கார் எடுத்து காரில் வந்து, மேஸ்திரி ராயப்ப ராயப்பன்னு சொல்லி பெரிய நம்ம ஐட்டமே. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல உடம்பு. அந்த ஆளுக்கு பூரா மூப்பர் பூரா அந்த கவுண்டருக்கு தெரியும். அது ஒக்கிலி கவுண்டர் தான் மேஸ்திரி தெரியும். அங்கிருந்து நாலு பேர் போய் அவங்க வீட்டில் உள்ளே இருந்துட்டாங்க. கொண்டு வந்து கட்டிட்டாங்க. கட்டிட்டு, அது சரி சாப்பிடுங்க. இல்லை சாமி, ஆட்டுக்கு பட்டியில் கிடக்கு, போகணுமே, பணம் கொடுத்தா பரவாயில்ல. அப்புறம் அப்படி வளைச்சி வரதுக்கு வழி உண்டுங்க. அவங்க வீட்டில் வந்து இங்கே நம்மளோட எப்படி நான் நம்மளை பார்த்து பேசுகிறேன் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கையில் இப்படி நின்றுட்டாங்க. அப்புறம் அந்த மேஸ்திரி கவுண்டர், ஏய் அப்படிங்க.
ஓடிட்டாங்களா?
ஓடி.
ஏய், இந்த ஓ, மாட்டிட்டா.
நம்மளால கட்டுப்பாட்டா இல்லை, இல்லைங்க நினைச்சாங்க. சதாசிவ கவுண்டர் வீட்டில் கட்டுப்பாடு இல்லை. பின்னால வந்து, ஏய், மறுக்க ஆளை காணும். எல்லாம் புட்டேச்சவர். அன்னைக்கு போனவர்தான் தான். சோளக்கரை ஒருத்தன் ஓடிட்டான், இங்க பெருமை கோயில் பதிக்கு ஒருத்தன் ஓடிட்டான், அப்புறம் கரும்பு காட்டு பதிக்கு. என்னத்த பண்றதுக்கு நீ?
ஓடி ஊருக்குள்ள எப்படி இருக்க முடியும்?
ஆஹா. அப்புறம் ஜேன்னு போட்டு, நான் ஐகா, இத்தனை குறைச்சிருப்பாங்க இப்படி அப்படின்னு போட்டு, அப்புறம் அங்கங்கேயும் நம்ம இப்படி கவுண்டர்களோட சொல்லி, ஆமா தெரியுதாளுங்க.
ஆமா, ஆமா.
அப்படின்னு போட்டு, இப்படி கண்ணு மறைவா நம்மளோட சொல்லி, குருப்பா என்ற பேரை உங்களோட சொல்றேன், போய் பார்த்து பதில் கேட்டீங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அடப்பா, நான் இருக்கிறேன் வா, நீ அது போன தொலைட்டு நரகமா போச்சு, பண்ணை கேட்டு போக வாங்க, அடுத்த ஆளை கூப்பிட்டு வந்து உங்க வீட்டில் இருக்க வைக்க முடியுமா?
சரி, சரி, வாரேன். போனாத்தானுங்க நியாயம். அப்படி மாடு, ஆடு, குறியாடு எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்து, அதோட பாஸ் கொடுக்காம நிப்பாட்டுனதா.
அப்படியே நின்னு போச்சு.
நின்று போச்சு.
ஆஃப் பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கோங்க.